தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இந்த சிறப்பான ஒரு இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிறப்பை பற்றியும் சிறப்பை பற்றியும் மத நல்லிணக்கத்தை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் பொதுவான ஓர் இடத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அமைத்து தந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு பின்னால் பெரும் பெரும் உலமாக்களும் சிறப்பான பேச்சாளர்களும் பேசுவதற்காக ஆவலோடு இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பதாக தௌராத், இன்ஜீல் போன்ற வேதங்கள் நற்செய்தி சொல்லி அவர்களது அங்க அடையாளங்களை இந்த பூமியின் மீது பறைசாட்டி கொண்டிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதராக நமக்கு இல்லை, ரசூலாக இருந்தார்கள். உலக வாழ்க்கை, மனித வாழ்க்கை அனைவர்களையும் இந்த மண்ணில் வாழ்ந்து சொர்க்க வழியை நமக்கு காட்டி சென்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சஹாபி கேட்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹத்திஸ்னி அன்க யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த பூமியில் எப்படி வந்தீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க. நம்ம கேட்குறோம்ல, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, யார் தகப்பனார், எந்த குடும்பம் அப்படின்னு கேட்குறோம்ல. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்குறார் ஒரு சஹாபி, எப்படி இந்த பூமிக்கு வந்தீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதுகில் இருந்தேன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலில் போனாங்கல்ல அவங்களுடைய உம்மத்தை ஏற்றிக்கிட்டு, அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட இருந்தேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போட்டாங்கல்ல, அப்போ அவங்களோட இருந்தேன். இப்படியே மாறி மாறி வந்து என்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் அவங்களுடைய முதுகுக்கு வந்தேன், என் தகப்பனார் அப்துல்லா முதுகுக்கு வந்தேன், என்னுடைய மேலான தாய் ஆமினா அம்மா அவர்களுடைய கற்பத்துக்கு வந்தேன். நான் சுத்தமான வம்சமாக நான் பிறந்தேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் மாதம் 9ஆம் தேதி அல்லாஹ்வின் நல்லடியார்களே திங்கக்கிழமை காலை நேரத்தில் கிபி 517 ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி குறைஷிகளுடைய சிறப்பான அந்த பள்ளத்தாக்கில் காபா இருக்கக்கூடிய பக்கத்தில் சிறப்பாக பிறந்தாங்க. இதுதான் சரித்திர ஆசிரியர்கள் பதிவு செய்த விஷயம். அவங்க பிறந்து வந்து பேர் அருட்குடையாக இருந்தது. ரஹமத்துல்லில் ஆலமீன், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும், மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அனைத்து படைப்பினங்களுக்கும் ஒரு எறும்பு கூட ரஹமத்தா இருந்தாங்க. லா தபூலன்ன ஃபி ஹுஜ்ரின் நம்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சிறுநீர் கழிச்சா எறும்பு ஓட்டையில நீங்க சிறுநீர் கழிக்காதீங்க. அதுக்கும் ரஹமத்தா வந்திருக்காங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி வந்து ரஹமத்தாக நமக்கு வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு சொல்லி அரபியர்கள் ஒரு தேதியை பதிவிடுறாங்க. அந்த வருஷத்துக்கு பேர் ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு அப்படின்னு அந்த தேதியை வருஷம் பதிவிடுறாங்க. யானை ஆண்டுனா என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு ஒரு 55 நாள் அல்லது 50 நாளைக்கு முன்னாடி மக்காவில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என்ன? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரூம் நாட்டில் இருந்து ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கிறிஸ்டின், இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டவங்க, உண்மையான முஸ்லீமா இருக்காங்க எல்லாரும். அவருடைய மண்டையில் ஒரு சின்ன யோசனை வந்துருச்சு, குறுக்கு யோசனை, அதாவது செய்யக்கூடாத ஒரு யோசனை. என்ன? மக்காவை இந்த காபத்துல்லாவை கொண்டு போய் நம்ம நாட்டில் கட்டிட்டோம்னா இந்த ஹஜ்ஜு உம்ராவுக்கு வர்ற இந்த பாலைவனத்தில் வரக்கூடிய இவ்வளவு பெரிய கூட்டம் பல திசையிலேருந்து வர்றாங்களே, இதெல்லாம் வந்து நம்ம ரூம் நாட்டை சிறப்பிக்கும், அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி யானைப்படையை கூட்டிக்கிட்டு வந்துட்டார் காபாவை உடைக்கிறதுக்கு. எவ்வளவு பெரிய தவறான வேலை. அவர் முஸ்லீமாக இருக்கார், படையும் முஸ்லீமாக இருக்குது, 13 யானை வருது, 60,000 பேர் படைகள் வந்துருச்சு. அதை சுற்றி இருந்த காபத்துல்லாவை சுற்றி இருந்த எல்லா குறைஷிகளும் மலை மேலேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அல்லாஹு தாலா பார்த்தான், இது விட்டா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அபாபீலுங்கிற பறவை, அலம் தர கைஃப ஃபால ரப்புக்கன்னு அந்த சூறாவில் தான் இதை ரொம்ப விளக்கமாக சொல்கிறான். நபியை நீங்கள் அம்மா வவுத்துக்குள்ளே இருந்து நீங்கள் பார்க்கல, இந்த மக்காவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்கல்ல, என்ன பார்த்தீங்க? அபாபீலுங்கிற பறவை புறாவினுடைய வடிவை விட கொஞ்சம் சின்னது, அது சாம்பல் நிறமாக இருந்துச்சு, ரெண்டு ரெக்கையும் பச்சையாக இருந்துச்சு, கூட்டமாக வந்துச்சு. சொர்க்கத்தில் இருந்து நரகத்தில் இருந்து சிஜிலுன்னு சொல்லக்கூடிய கொண்டக்கடலை பெருசுக்கு ஒன்று வாயிலையும் ரெண்டு கையிலையும் கால்லையும் கொண்டுக்கிட்டு வந்து அந்த கூட்டத்து மேலே காபா உடைக்க வந்தாங்கல்ல, அந்த கூட்டத்து மேலே போட்டுது, உழுவுது, மழை மாதிரி பொழியுது.
என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கூட்டத்தை எல்லாத்தையும் என்ன ஆச்சிருச்சு, ஃபஜஅலஹும் காஸ்ஃபிம் மஅகூல், மாடு மென்னு கீழே துப்புனா எப்படி இருக்குமா வைக்கோல், அதே மாதிரி அவங்க எல்லாமே நாசமாக போயிட்டாங்க. எல்லாமே பயந்துக்கிட்டு என்ன ஓடினவங்கெல்லாம் குறைஷிகள்லாம் பார்த்துட்டு மகிமையை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் ஆமுல் ஃபீல்னு பேரு. அந்த வருஷத்துல தான் ரசூல்லா பிறக்கிறாங்க. ஏறத்தாழ 55 நாள் அல்லது 50 நாளைக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம். எனவே இந்த ஆமுல் ஃபீல் யானை ஆண்டுல பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி சரித்திர ஆசிரியர்கள் பதிவு பண்றாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஒரு கணக்கு எழுதுனோம்னா, ஒரு பத்திரம் எழுதுனோம்னா, அல்லது ஒரு கடன் வாங்கினதை எழுதுனோம்னா, அல்லது திருமணத்தை எழுதுனோம்னா ஒரு தேதி போடுறோம்ல, அதே மாதிரி அரபிகள் வந்து ஆமுல் ஃபீலுன்னு சொல்லி இந்த ஆண்டை வந்து குறித்து அவங்க தேதி எழுதுகிறவங்களா இருந்தாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மேலான நபியை பற்றி நம்ம அணுவணுவா பின்பற்றுறோம். அணுவணுவா பின்பற்றுறதா நம்மளுக்கு சொர்க்க வழியா இருக்குதுங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமாவின் அடிப்படையில் எல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம கொள்கையில் கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்கணும். அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி நம்ம செய்யணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ வந்து இன்னும் ஒரு பேர் இருக்கு நம்ம விழாவில் தலைப்பில், சமய நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி. என்ன, எல்லா மாற்று மதத்தார்களோட எப்படி வாழணுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அவங்க செஞ்சு காட்டிட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்கிறான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்க மார்க்கம் பெருசு, அவங்களுக்கு அவங்க மார்க்கம் பெருசு, இந்த மாதிரி நீங்க வாழ்ந்துக்குங்க அப்படின்னு நம்மளுக்கு குர்ஆன் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஒரு பாதிரி கூட்டத்தார்கள் வந்து கண்ணியமிக்க ரொம்ப ரசூல்லாவுக்கு மரியாதை செஞ்சு மதீனாவினுடைய பள்ளிவாசலுக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஜ்லிஸ்ல உட்கார்ந்துருக்காங்க கூட்டமா. இன்ஜில் வேதத்தை மிக தெளிவா தெரிஞ்சவங்க, அவங்க எந்த மாற்றமும் செய்யாதவங்க, உண்மை முஸ்லீமாக இருக்கிறவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட திருமறை சம்பந்தமா சில கேள்விகளை கேட்குறாங்க. கேட்டுட்டு நாங்க தொழுவணும்னு சொல்றாங்க. அவங்க கிழக்கு பார்த்து தொழுவுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இடத்துலயே தொழுவுங்க, இந்த மதீனா பள்ளியில என்னுடைய பள்ளிவாசல்ல நீங்க உங்க இந்த பள்ளிவாசல்ல நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக நம்ம ஹதீஸில் பதிவு பண்றாங்க. அப்படி நீங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் உலகத்தில் வாழலாம் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அதே மாதிரி நம்மெல்லாம் வாழ்ந்து அல்லாஹ்வின் கிருபையில் இந்த ஒரு மீலாது விழாவில் கலந்த அந்த பரக்கத்தில் அல்லாஹ் நமக்கு அனைவர்களுக்கும் ஈர் உலகிலும் வெற்றியை தருவானாக என்பதாக சொல்லிக்கொண்டு எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான ஒரு தலைமை உரை. அடுத்தபடியாக மௌலவி எம் அபூ தாஹிர் தாவூதி வாஜி தேவ்.